திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் நானூத்தி எழுவத்தி ஒன்று முதல் நானூத்தி எண்பது வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் நானூத்தி எழுவத்தி ஒன்று. கேட்டு நின்றேன் எங்கும் கேடில் பெருஞ்சுடர் மூட்டுகின்றான் முதல் யோனிமயம் அவன் கூட்டுகின்றான் குழம்பின் கருவையுரு நீட்டுகின்றாகத்து நேர்பட்டவாறே. எங்கும் எதனாலும் அழிவில்லாத பெருஞ்சுடர் சோதியாகிய ஈசன் புகழையே கேட்டு நின்றேன். அவனே உடம்பினில் காமத்தை உண்டாக்கி போகத்தை மூட்டுகின்றான். ஆணின் முதலாக இருந்த சுக்கிலத்தை பெண்ணின் யோனியில் நின்ற சுரோனத நீரில் கூட்டுகின்றான். அந்நீர் குழம்பில் கருவை உருவாக்கி அதை தாங்கி நிற்கும் உடலையும் நீட்டி உண்டாக்குகின்றான். மாயையோடு சேர்ந்தே மறைந்து நிற்கும் ஈசன் இவ்வுடம்பினில் நேர்பட்டவாறே நின்றதைக் கண்டு பற்றி கொண்டேன். பாடல் நானூத்தி எழுவத்தி ரெண்டு. பூவுடன் மொட்டு பொருந்த கலந்த பின் காவுடை தீபம் கலந்து பிறந்திடும் நீரிடை நின்ற குமிழி நிழலதாய் பாருடல் எங்கும் பரந்தெட்டும் பற்றுமே. பூவினை போன்ற பெண்ணுறுப்பும் மொட்டினை போன்ற ஆணுறுப்பும் பொருந்தி செய்யும் போகத்தினால் வரும் சுக்கில சுரோனிதத்தில் தீயும் கலந்து கருவாகிய உயிர் உடலெடுத்து பிறந்திடும். நீரிலே தோன்றி நின்ற நீர்க்குமிழியின் நிழலைப் போல் பார்ப்பதிலிருந்தே உடல் எங்கும் பரவி தீயானது எட்டாகிய அகாரத்தினுள்ளே பற்றி நிற்குமே. பாடல் நானூத்தி எழுவத்தி மூன்று. எட்டினுள் ஐந்தாகும் இந்திரியங்களும் கட்டிய மூன்று கரணமுமாய்விடும் ஒட்டிய பாச உணர்வென்னும் காயப்பை கட்டி அவிழ்த்திடும் கண்ணுதல் காணுமே. இந்த எட்டான அகாரத்தினுள்ளே மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து புலன்களும் ஞானேந்திரியங்களும் அறிவு, உணர்வு, நினைவு எனும் மூன்று கரணங்களும் ஐந்தும் மூன்றும் எட்டாகி கட்டியிருக்கும். அதிலே ஒட்டிய மாயை எனும் பாச உணர்வினால் உருவாகியது இந்த உடம்பு ஆகிய காயப்பை. இந்த அகாரம் ஒன்றிலிருந்தே இந்த உயிர் உடம்பை கட்டவும் பின் அவிழ்க்கவும் வல்லவன் ஈசன் ஒருவனே என்பதை கண்ணினுள்ளே சோதியை கண்டு அவ்வொளியே ஈசன் என்பதை உணர்ந்து உய்வடையுங்கள். பாடல் நானூத்தி எழுவத்தி நான்கு. கண்ணுதல் நாமம் கலந்துடம்பாயிட பண்ணுதல் செய்து பசு பாசம் நீக்கிட எண்ணிய வேதம் இசைத்த பரப்பினை மண் முதலாக வகுத்து வைத்தானே. கண்ணுக்குள் நின்றுள்ள ஈசன் தன் ஐந்தெழுத்துக்களான பஞ்ச பூதங்களால் கலந்து உடம்பு அமைத்து பதியாக அமர்ந்துள்ளான். அவ்வுடம்பினில் பசுவாகிய உயிர் பாசம் எனும் ஆசைகளில் சிக்கி பதியை அறியாமல் மரணத்தை அடைகின்றது. அச்சீவன்கள் பாவத் தொடர்பான மாயா பாசத்தை நீக்கிட எண்ணிய ஈசனே வேதத்தை அருளினான். அந்த வேதம் இசைத்த பிரம்மம் எனும் மெய்ப்பொருளை மண்ணால் செய்த உடம்பினில் முதல் பொருளாக வகுத்து வைத்துள்ளான். பாடல் நானூற்றி எழுபத்தி ஐந்து. அருளல்ல தில்லை அரணவனன்றி அருளில்லையாதலின் ஓர் உயிர்க்கு தருகின்ற போதிரு கைத்தாயத்தம்பால் வருகின்ற நண்பு வகுத்திடும் தானே. அருளாகிய சக்தி இல்லாது சிவன் இல்லை, அரண் அவன் அன்றி அருள் இல்லை. ஆதலால் ஓர் உயிருக்கு உடம்பை தருகின்ற போது இரு வளர்ப்பத் தாயைப் போல் இருந்து சிவனும் சக்தியும் சிவ சீவனோடு பொருந்தி இருந்தே உடம்பை வளர்க்கின்றார்கள். இதுபோல் உயிருக்கு நற்துணையாக மெய்ப்பொருளை வகுத்து அவ்வுடம்பிலேயே வைத்து தானாகி நின்றிருப்பவன் ஈசனே. பாடல் நானூற்றி எழுபத்தி ஆறு. வகுத்த பிறவியின் மாது நல்லாளும் தொகுத்திருள் நீக்கிய சோதியவனும் பகுத்துணர்வாகிய பல்வகை எங்கும் வகுத்துள்ளும் நின்றதோர் மாண்பதுவாமே. அவரவர் வினைக்கு ஏற்ப வகுத்து வந்த பிறவியில் பெண்ணின் நல்லாளான ஆதி சக்தியே ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களை தொகுத்து வைத்துள்ளான். அந்த இருளை நீக்க வல்ல சோதியாகிய ஈசனும் பகுத்துணர்வும் பேரறிவாக விளங்கி நிற்கின்றான். இப்படி சிவனும் சக்தியும் இவ்வுலகமெங்கும் பலவகை வேறுபாடுகளை வைத்தே எல்லா உயிர்களையும் படைத்துள்ளார்கள். இம்மனித பிறவியை வகுத்த இறைவன் ஒரு பொருளாகி எல்லோர்க்கும் பொதுவான ஒன்றான மெய்ப்பொருள் வடிவமாகி அவரவர் உள்ளத்திலும் நின்று பெருமையுடன் விளங்குகின்றான். பாடல் நானூற்றி எழுபத்தி ஏழு. மாண்பதுவாக வளர்கின்ற வன்னியை காண்பது ஆண் பெண் அலி எனும் கற்பனை பூண்பது மாதா பிதாவளி போலவே ஆம்பதி செய்தான சோதி தன்னாண்மையே.
பெருமைகளுக்குரியதான உடலில் ஒன்றியிருக்கின்ற அம்மெய்ப்பொருளில் வன்னி எனும் சோதியே உடல் உயிரை வளர்த்து வளர்த்து காக்கின்றது. காண்பதுவான அறிவு பொருளை ஆண் பெண் அலி என பார்ப்பதெல்லாம் கற்பனையே. அப்பொருள் ஆணினும் பெண்ணினும் அலியிலும் ஒன்றாகவே அமைந்துள்ளது. அத்தீயினால் பூணும் போகத்தினால் வரும் பிறவிகள் தாய் தந்தை சாயலில் தான் பூமியில் பிறக்கும். இப்படி ஆகி வரும்படி செய்தான் அச்சோதியில் நின்ற ஈசன் அவன் ஆண்மையினால் தான். பாடல் நானூற்றி எழுபத்தி எட்டு. ஆண்மிகில் ஆணாகும் பெண்மிகில் பெண்ணாகும் பூரன் இரண்டொத்து பொருந்தில் அலியாகும் தான் மிகுமாகில் தரணி முழுதாளும் ஆண் வசம் மிக்கிடில் பாய்ந்ததும் இல்லையே. இப்படி ஆண் பெண் கூடும் போகத்தின் போது சூரிய கலையில் மூச்சு நடக்குமானால் உருவாகும் கரு ஆணாகும். சந்திர கலையில் மூச்சானது மிகுந்து ஓடுமானால் உருவாகும் கரு பெண்ணாகும். இரண்டும் ஒத்து அக்கினி கலையில் சமமாக ஓடும் போது போகத்தில் பொருந்தினால் அப்போது உருவாகும் கரு அலியாகும். ஈசன் திருவடியில் பற்றியபடி நினைந்து செய்யும் போகத்தில் தீ மிகுந்து சுக்கிலம் வெளிப்படுமானால் அப்போது உருவாகும் கரு இப்பூமிதனில் பிறந்து இவ்வுலகையே முழுதும் ஆளும் ஆண் வசம் உள்ள சுக்கிலம் அடிக்கடி மிகுந்து பாய்வதால் பலன் ஏதும் இல்லையே. பாடல் நானூற்றி எழுபத்தி ஒம்போது. பாய்ந்த பின் அஞ்சோடில் ஆயிலும் நூறாகும் பாய்ந்த பின்னாலோடில் பாரினில் என்பதாம். பாய்ந்திடும் வாயே பகுத்தறிதல் வகை பாய்ந்திடும் வாயே பகுத்தறிந்தல் வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலும் ஆமே. சிற்றின்பத்தில் தாயின் கருப்பையில் பாயும் சுக்கிலம் ஐந்து மாத்திரை அளவு நேரம் வாசி நடந்ததென்றால் பிறக்கின்ற குழந்தையின் ஆயுள் நூறு வயதாகும். அதுவே நான்கு மாத்திரை அளவு நேரம் வாசி நடந்ததென்றால் பிறக்கும் குழந்தையின் வயது எண்பதாகும். இதுபோல் இவ்வுடம்பில் காற்றைக் கொண்டே ஈசன் ஆயுளை விதியாக அமைத்துள்ளான். இப்படி பாய்ந்திடும் அவ்வாயுவை பகுத்தறிந்து அவ்வகையே சரமாக்கி பாய்ந்து வாசியை ஓட்டும் யோகிக்கு உடலை விட்டு உயிர் பாய்ந்து வெளிப்போகாதே. பாடல் நானூற்றி எண்பது. பாய்கின்ற வாயு குறையின் குரலாகும் பாய்கின்ற வாயு இலக்கின் முடமாகும் பாய்கின்ற வாயு நடுப்படின் கூணாகும் பாய்கின்ற வாயு மாதற்கில்லை பார்க்கிலே.
போகத்தில் பாய்கின்ற வாயு நான்கு மாத்திரை அளவுக்கும் குறையுமானால் பிறக்கும் குழந்தை குள்ளமாக இருக்கும். அதிலும் இளைத்து வாசி நடந்தால் பிறக்கும் குழந்தை ஊனமுடையதாக பிறக்கும். பாய்கின்ற வாயு தடைப்படுமானால் அதனால் உருவாகி பிறக்கும் குழந்தை கூனாக இருக்கும். இப்படி பாய்கின்ற வாயுவின் கணக்கு ஆணுக்கு உள்ளதே அன்றி கருவை தாங்கும் பெண்ணிற்கு இல்லை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.